பகவான் நமக்கெல்லாம் சொல்லித் தந்திருக்கிறார். கடவுளை நீங்கள் கண்டிப்பாக காண வேண்டும் என்றால், கடவுளோடு ஒன்ற வேண்டும் என்றால், எதற்காக கடவுளைத் தவிர மற்றவையெல்லாம் இருப்பதாக நினைத்துக் கொள்கிறீர்கள்? அதாவது கடவுள் ஒருவர்தான் இருக்கிறார் என்பதில் நாம் நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது எல்லா பொருள்களுமே கடவுளாகத்தான் நமக்கு தோன்றும். எப்படி எப்படி இந்த கோபிகைகள் தயிர் விற்கப் போகும் பொழுதோ அல்லது வீட்டில் வேலை செய்யும் பொழுதோ சதா கண்ணனையே நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பேசும் பொழுதெல்லாம் யாரிடம் பேசினாலும், மாமியாரிடம் பேசினாலும் கணவனிடம் பேசினாலும் கூட கிருஷ்ணா கிருஷ்ணா என்றே வருமா. வீதிகளில் தயிர் விற்க